ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் நம்ம வீட்டு ரோஜா செடிகளுக்கு இந்த சீசனில் இந்த கோடையில் என்ன நீர் உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து நாம் ஏப்ரல் மாதம் முதற்கொண்டே நிறைய நீர் உரங்கள் கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். எங்கள் தோட்டத்தை கொஞ்ச நேரம் கிராஃபிக்ஸில் போட்டேன். வாங்க, இனி நார்மலாக வந்துடும். எவ்வளோ அழகான பூக்கள் கிராஃபிக்ஸில் அழகாக தான் இருக்குது. இன்றைய நீர் உரமாக நாம் என்ன கொடுக்க போகிறோம்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நீர் உரத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் இந்த கோடை காலத்தில் இந்த அதிக வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய தன்மை நம்ம ரோஜா செடிக்கு வரும். நானும் தொடர்ந்து பல வீடியோக்கள் நீர் உரங்களாகவே கொடுத்துருக்குறேன், பாருங்கள். உங்கள்கிட்ட என்ன நீர் உரம் கிடைக்குதோ அதை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். இன்றைக்கு நாம் கொடுக்க போகிற உரம் மைக்ரோ நியூட்ரியண்ட்டுங்க. சாதாரணமாக பல உரங்கள் கொடுப்போம். ஆனால் மேக்ரோ நியூட்ரியன்ட், மைக்ரோ நியூட்ரியன்ட்டுன்னு ரெண்டு இருக்குது. மேக்ரோ நியூட்ரியன்ட் என்பது என்பிகே, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். இது இல்லாமல் சின்ன சின்ன எலிமெண்ட்ஸாக இருக்கக்கூடிய உரங்கள், அயன், கால்சியம், அந்த மாதிரியான சின்ன சின்ன உரங்கள் கலந்த ஒரு கலவை தான் மைக்ரோ நியூட்ரியன்ட். இது நீர் உரமாக கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. உங்களுக்கு என்ன மைக்ரோ நியூட்ரியன்ட் கிடைக்குதோ நீங்கள் வாங்கிக்கலாம். பவுடராக இருந்தால் ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் கொடுங்க. லிக்விடாக இருந்தால் ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் கலந்து எல்லா செடிகளுக்குமே நாம் மண்ணுக்கு கொடுத்துடலாம். செடிக்கு தேவையான அத்தியாவசியமான சின்ன சின்ன ஒரு தாதுக்கள் நமக்கு இந்த உரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நம்மளுடைய செடிக்கு வளர்ச்சிக்கு தேவை. அதனால நாம் இந்த உரத்தை கொடுக்குறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்கலாங்க. பொதுவாக மாதம் ஒரு முறையாவது இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் எல்லா காலத்துலேயுமே கொடுக்கணும். அதுவும் இந்த வெயிலில் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். செடியினுடைய எனர்ஜி சேவ் ஆகும், பூக்கள் நமக்கு கிடைக்கும், அதே சமயம் செடியும் செழிப்பாக இருக்கும். கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தில் சில இடங்களில் மழை பெய்துட்ருக்குங்க. இதுவே நமக்கு ஒரு ரோஜா செடிகளுக்கு சாதகமான சூழ்நிலையாக இருக்கும். ஓரளவுக்காவது கோடை வெயில் குறைந்த இந்த நேரத்தில் ரோஜா செடிகள் கொஞ்சம் செழிப்பாக வளர ஒரு வாய்ப்பு இருக்குது. இது போலவே இந்த கோடை காலத்தில் நீங்கள் தொடர்ந்து நீர் உரங்களை கொடுங்க. திட உரங்களை மாதம் ஒரு முறை அல்லது இருபது நாட்களுக்கு ஒரு முறை கொடுங்க. அடுத்து ஜூலையில் நல்ல ஒரு துளிர்கள் வந்து செடி செழிப்பாக வளர ஆரம்பிச்சிரும்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோக்கள் உடனடியாக வந்துடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம்.